மாடு வெற்றி பெற்று காலை உரிமையாளர் உறுத்தப்பட்டாங்க. காலை உரிமையாளர் உறுத்தப்பட்டு ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
அடுத்து அடுத்து அடுத்த மாடு வேகமா கொண்டு வாங்க. தொண்ணூறு மாடு வேகமா இழுத்துவாப்பா.
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி மரியம் பி வி உசேன் பிரதர்ஸ் மாடுதான்.
வேகமா இழுத்து விடு. மாடு வேகமா இழுத்து விடுங்க.
மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி மரியம் பி வி உசேன் பிரதர்ஸ் மாடுதான்.
கேட்டாட கேட்டாட மாடு இழுத்து விடு வேகமா. கழுத்துல கழுத்துல கயிறு இருக்குன்னு நினைக்கிறேன். கழுத்துல கயிறு அறுத்து விடு வேகமா.
மாடு வெற்றி பெற்று காலை உரிமையாளர் அண்ணே, காலை உரிமையாளர் நீங்க வந்து பரிசு வாங்கி.
கயிறு கரெக்டா அவருங்க.
முதல்வர் எஸ் எஸ் சுரேஷ் மாடுதான்.
இழுக்கிறாங்க பாரு. மாடை அறுத்து விடுப்பா. ஏய் அறுத்து விடுப்பா, அறுத்து விட வெளியே போ.
சார் கவுண்டிங் பையில சார் சார்
ஆ போட்டு அப்படியே போட்டு. அடுத்து அடுத்து அடுத்த மாடு கொண்டு வா.
மாடு சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருக்கோம் சார். என்ட்ரி பாயிண்ட்ல அறுநூத்தி ஐம்பதுக்கு மேல விட வேணும்னு சொல்லிருக்கோம் சார். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க சார். ஏன்னா அறுநூத்தி ஐம்பது மாடு தான்.
இதுல வேற ஒரு சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்களாம்.
கேட்டு க்ளோஸ் பண்ணு.
கொண்டு வந்த புளிச்சோரை வேணாம்.
மாடு வெற்றி பெற்ற காலை உரிமையாளர் வந்து ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க, ஐநூறு வாங்கிக்க. தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சார்பாகவும் வீர
இந்த மாடு பிரைஸ் கிடையாது. இந்த மாடு பிரைஸ் கிடையாது. இந்த மாடு பிரைஸ் போடாதீங்க.
மாடு வெற்றி பெற்றதுமா,
இந்த மாடு பிரைஸ் கிடையாது. போயிரு, அப்படியே போயிரு, அப்படியே போயிரு.
மாடு வெற்றி பெற்றதுமா, மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு Madurai Alathur R D Raja Mahalingam sons S M K வாழ் ஜல்லிக்கட்டு பெரிய மாடு எட்டுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சார்பாக இங்க ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
கமிட்டி விழா கமிட்டி அறுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு க்ளோஸ், கேட் க்ளோஸ்.
குறிச்சி வீரத்தை குறிச்சி கீர்த்தி என்ற கீர்த்தியை மாடுப்பா.
வேகமா வேகமா அவுத்து விடு, இழுத்து விடுப்பா, மாடு இழுத்து விடுப்பா,
ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு ஆ இழுத்து விடு, வேகமா ஆ இழுத்து விடுப்பா, அவுத்து விடு. ஆ கேட்டு போடுப்பா.
மதுரை மாவட்டம் சுருளிக்குறிச்சி பிளஸ் கார்த்திக் உறவுகள் நிவாஸ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. ஆனா இந்த பச்சை துண்டு பச்சை துண்டு
மாடு இல்ல, ரெண்டு பக்கம் போட்டிருப்பா, ரெண்டு கையில போட்டு கேட்டை க்ளோஸ் பண்ண.
அழகநல்லூர் தண்டரை ராஜராஜன், அழகநல்லூர் தண்டரை ராஜராஜன் மாடுதான்.
கேட் பின்ன மாடு பின்னாடி
இந்த வீரர்கள் வந்து இந்த சுற்றுக்கான வீரர்களுக்கு ஒரு கவனத்துக்குங்க.
ரெண்டு பேரும் பிடிக்கிறாங்க. மாடு சூப்பர் மாடு, அழகா சூப்பர் மாடு, பறக்க விடுது மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுதான். மதுரை மாவட்டம் சக்குடி முனிப்பா, சக்குடி முனி. பின்னாடி மாடு தம்பி, தம்பி பின்னாடி மாடு தம்பி. அவன் பின்னாடி இதை தடவிட்டே போயிட்டு டேய் ஏன்டா இந்த பூவாரி பிரதேச மாடு புல்லட், பூவாரி பிரதேச மாடு புல்லட்.
அடுத்து வர மாடு வரட்டா, மாடு வரட்டா. மாடு கயிறு பிடிச்சியா? கயிறு விடுறா, கயிறு பின்னாடி விடியா.
அந்த பச்சை கறிக்குவா, பச்சை கறிக்குவா.
ஏய் கயிறு விடுறா, கயிறு விடுறா.
விட்றா விட்றா, நல்லா புடி விட்றா, ஒரு புடி மட்டும் விட்றா விட்றா, நல்லா புடி தம்பி. மாடு நல்லா முயற்சி பண்ணுது.
மாடு பரவாயில்ல, மாடு வேகமா வரட்டும்.
ஒரே ஒரு புடி மாடு புடி. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் தாங்கிறது
கேட்டை போடு, கேட்டை போடு.
மாடு வெற்றி பெற்றிருக்கோம். மாடு வெற்றி பெற்றது.
பிரைஸ் கிடையாது.
ஏழுமலை எசன்ஸ் பிஜேபி மாநில பொதுச் செயலாளர் மதுரை செல்வம் மாடுப்பா.
கேட்டை க்ளோஸ் பண்ணு, கேட்டை க்ளோஸ் பண்ணு. ஏய் கேட்டை க்ளோஸ் பண்ணியா?
மதுரை செல்வம் சிறப்பான மாடு தஞ்சை மாவட்டம் ஏழுமலையான் சன்ஸ் மாடுப்பா.
ஏய் கேட்டு கிட்ட இருக்காது, கரெக்டா க்ளோஸ் பண்ணு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு திறந்து விடு.
அவங்க சொல்றாங்க இங்க நாகராஜ மாடு அல்டா நினைவாக நாகா மாடுப்போம்.
போட்டோம் போட்டோம் போட்டோம். அடுத்த அடுத்த
அழகா அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்த நேரத்தில் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாதமே. நல்ல மாடு நாகா. ஒரே ஒரு புடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போங்க.
ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ரொக்க பரிசு நாயிட்டு தம்பி.
கேட்ட தோற கேட்ட தோற.
ராஜா மாடுப்பா. புல்லட் குரூஸ் சின்ன ராஜா மாடு. ஒருத்தர் ஒருத்தர் தம்பி விட்டு புடி, வெளில போ வெளில போ. ஒரு ஆள் ஒரு ஆள் வெளில வந்ததுக்கு அப்புறம் புல்லட் குரூஸ் வர்ற எல்லா காலைக்குமே ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. யாரும் நினைக்கிறீங்க ஒருத்தர் மட்டும் வா. ஆத்தரியாதே சூப்பர் மாடுங்க. புல்லட் குரூஸ் சின்ன ராஜா மாடுப்பா. ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. அழகா அழகா அருமையான மாடு. நல்ல மாடே பிடிக்க மாட்டேங்க. நல்லா விளையாடுற மாடு, ரொம்ப நல்ல மாடு, சுத்தமா பிடிக்க மாட்டீங்க. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது. அருமையான மாடு. பெரிய ஊர் சரி ஸ்ரீ வீரகாளியம்மன் கோயில் மாடுப்பா. பெரிய ஊர் சரி ஸ்ரீ வீரகாளியம்மன் கோயில் மாடு.
ஏய் மாடு உள்ள வருதா? கேட்ட போடு கேட்ட போடு. மாடு உள்ள வருது.
பெரிய ஊர் சரி ஸ்ரீ வீரகாளியம்மன் கோயில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றிருக்கும்.
கேட்டை மூடி வைங்க. பச்சை சட்டை கேட் ஓபன் பண்ணி அடுத்த மாடு விடுங்க.
அடுத்த மாடு கொடுக்கப்படுறது மகத்தையம்படி தங்கப்பா மாடுப்பா. கருப்பு. மகத்தையம்படி தங்கப்பா மாடு கருப்பு.
க்ளோஸ் பண்ணிருங்க.
வர எல்லா மாடுமே ரொக்க பரிசு ஐநூறு ரூபா டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போயிருங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மகத்தையம்படி வெள்ளையன் குருஸ் நல்லைய மாடு வீரா.
ஏய் மாடு வேகமா கொண்டு வா. பெருமாள் மாடு வேகமா கொண்டு வா.
மகத்தையம்படி வெள்ளையன் குருஸ் நல்லைய மாடு வீரா.
ஏய் கேட்ட போடு நல்லா தோறையா.
ஒரு மாடு உள்ளே எடுத்துட்டு இருக்கு.
கேட்ட தோற நல்லா.
உரிமையாளர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூப்பிட்டு போங்க, கயிறு போட்டு.
கேட்ட தோற நல்லா.
மகத்தையம்படி வெள்ளையன் குரூஸ் தங்கைய மாடு வீரா.
அறுத்து விடு அறுத்து விடுப்பா. ஏய் அறுத்து விடுப்பா. போய் எந்திரிங்க. மாடு அறுத்து விடுப்பா.
எஸ்பி சரவணன் மாடு வெள்ளப்பா. விட்றா விட்றா நல்லா பிடி தம்பி. விட்டுறாத, ஒரே ஒரு படி எக்ஸ்ட்ரா விட்டுறாத.
அடுத்த வா அடுத்த வா. மாட்டுக்கார
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அது ரொக்க பரிசு ஐநூறு வாங்கி தம்பி. மதுரை கருவூர் பாலகிரப்பு பட்டத்துறை சிம்மன் கோயில் மாடுப்பா.
மாடு பிரைஸ் கிடையாது.
Okay sir, okay sir.
ஒரு கேமராமே வந்திருக்கேன், அந்த மாடு பிரைஸ் கிடையாது. அடுத்து அடுத்து
மதுரை மாவட்டம் பி ஆர் மகேசன் செல்வாந்த மாடு. மதுரை மாவட்டம் பி ஆர் மகேஷ் செல்வாந்த மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்று ரொக்க பரிசு எல்லா மாடுக்குமே ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போயிருங்க.
கேட்ட தோற கேட்ட தோற.
முதலியார் சத்திரம் நண்பர்கள் மாடு காசி.
நெக்ஸ்ட் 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 மாடு
யாரு பூஜை போடணும்? யாரு பூஜை போடணும்?
வாடியில மாடு அனுப்புங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. கீழே கலப்பான்.
இன்னும் கொஞ்சம் மாடு நகர்த்துங்க, விடுங்க.
மாடை இழுத்து போடு, மாடை இழுப்பா லைட்டா முன்னாடி இழு மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு வாங்கி போயிருங்க. ரொக்க பரிசு ஒருத்தர் மட்டும் தான் காசு. ஒரே மாடு தான்.
அடுத்து அடுத்து மாடை எடுத்துரு.
சின்ன கட்டளை ஒன்றிய கவுன்சிலர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் வட்டை முத்துக்கால மாடு.
ஏய் அறுத்து விடுப்பா, என்னடா செய்றீங்க?
சரி, யோசிச்சுட்டே இருக்கீங்க, அறுக்க மாட்டேங்கிறீங்க. கையை கத்தியை வச்சுக்கிட்டு
ஏய் மூணாயிரம் வந்துட்டியா? ஏய் மூணாயிரம் வந்துட்டியா? யார் யாரு நீ? வேற யார்ட்ட கொடுப்பா கையில.
சார் நீங்களே ட்ரைனிங் ஆயிட்டீங்க சார்.
பரவாயில்ல.
பத்து பேருக்கு நடத்தி ஏங்க மேல மூக்குறாரு கீழே இருக்கு, மேல போய் எடுத்துக்கிட்டீங்க. என்ன இடம் வேண்டாம் கொண்டு வந்தா ஐயே அதுவும் காலி போடுங்க. சரி, எஸ்எம்டி ஜல்லிக்கட்டு பெரிய மாடுப்பா.
எங்க பிடிப்பாங்க அதை?
எஸ்எம்டி ஜல்லிக்கட்டு பெரிய மாடு.
அடுத்து அடுத்து மாடு வாங்க. கேட்டு திறப்பா, ஏய் கேட்டு திறப்பா.
தம்பி கொம்பு ரொம்ப தூரம் பிடிக்கூடாது தம்பி. இது பிடிமாடு சொல்ல முடியாது தம்பி.
நீங்க போய் சாப்பிட்டு வாங்க.
கொம்பு ரொம்ப தூரம் பிடிச்சிட்டேன்.
அதுல ஆள் மாத்தி வேலை பண்ணலாம். சாப்பிட்டு வாங்க. ஏங்க கத்தியை மட்டும் வாங்கினா பத்தாதுங்க.
மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய் பெறுங்க. வீர விளையாட்டு மீட்புகளும் மாநிலத்திலான ஜல்லிக்கட்டு ராஜேஷ் புதுப்பட்டி பொட்டு கார்த்தி ஊர்பட்டிய பட்டர் கோயில் மாடுப்பான்.
ஏய் கையில முன்னாடி விடியா, முன்னாடி விடியா.
கம்ப புதுப்பட்டி பொட்டு கார்த்தி ஊர்பட்டிய பட்டைய கோயில் மாடுப்பான்.
நல்லா வந்து பாய், நல்லா இருப்பா. ஒரு ஆயிரம் நல்லா இருக்கும்.
இந்த இதுல நிக்கிறவங்க ஒரு ரெண்டு பேர் இறங்குங்க.
ஆனா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சொல்லும் ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போயிருங்க.
ஏய் மணி போட்டாலும் இறங்கு. ஏய் வண்டி இடத்துல இடத்துல.
பின்னாடி வாடிவாசல் பின்னாடி மாடு கண்ணு கட்டுறதுல ஒரு கண்ணு கூட இல்லை சார்.
ஏய் மூணு பேர் படிக்கிற வந்தாலும் ஏறு மேல.
அப்போ வேடிக்கை நிறைவேற்றுறது.
புருஷ மேல ஏறுப்பா.
சார் பின்னாடி வாடிவாசல் பின்னாடி மாடு எதுவுமே இல்லை சார். மாடு வெற்றி பெற்ற ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சொல்லும் ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
ஏய் ஏறி நீ ஏரியா கட்டுப்படுத்து. ஏய் காய் வெட்டி ஏரியா மேல. அறுத்து விடு, அறுத்து விடு கரெக்டா. நீ அறுக்கிற கரெக்டா அறுத்து விடுங்க. ஆ போட்டு மாடு போட்டோம், அப்படியே போட்டோம்.
ஏ தம்பி தம்பி பிடிக்கூடாது தம்பி, அதை சொல்றாங்க மேடம் சொல்றாங்க பிடிக்காத.
அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல தம்பி, நீ புடிச்சு வேஸ்ட்பா.
மாடு பிரைஸ் இல்ல. அடுத்த மாடு. மாடு நிறைய பேர் இருந்தா பிரைஸ் இல்ல, வெளியே போயிரு. மாடுக்கார வெளியே போயிரு, பிரைஸ் இல்ல வெளியே போயிரு.
திருச்சி மாவட்டம் அசோக் பெருங்குடி அசோக் மாடுதான்.
மாடுக்கார வெளியே, மாடுக்கார வெளியே போக பிரைஸ் போடுறேன்.
திருச்சி திருச்சி பெருங்குடி அசோக் மாடுதான். திருச்சி பெருங்குடி அசோக் மாடுதான். சூப்பர் சூப்பர், அருமையான மாடுங்க. அழகா ஆத்தாடி மாடு உண்மையில தரமான மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. விளாங்குடி ஆண்டிசாமி மாடுப்பா. விளாங்குடி ஆண்டிசாமி மாடு. ஆண்டிசாமி மாடுப்பா.
கொஞ்சம் ரன்வேல கிளியர் பண்ணி விடுங்க. Tata Ace police, Tata Ace police,
ஏய் தாய் பிடிச்சிருப்பா, தாய் பிடிச்சி
விளாங்குடி ஆண்டிசாமி மாடுப்பா.
Tata Ace police barricade இருக்கவங்க கொஞ்சம் உங்க ஸ்டிக்கர் லைட்டா மட்டும்
போட்டுமா, அடி போடுப்பா, வெளியே மாடு அடி போடு. போடு, என்ன ரெண்டு போடு போடு போட்டா.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்து தம்பி. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது. சோழ வந்தான் தென்கரை காமாட்சி முனியாண்டி கோயில் மாடு முனி.
ஏ கையை கம்பிட்டு குடுறா, கையை கம்பிட்டு குடுறா.
காமாட்சி முனியாண்டி கோயில் மாடு முனிப்பா.
மாடு இழுத்து விடுப்பா, மாடு வெளியே இழுத்து விடுப்பா.
மாடு வெற்றி பெற்று ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிட்டு போக போறது.
அடுத்த அடுத்த மாடு
மாடுபிடி வீரர் நண்பர் மூர்த்தி மாடுப்பா. மாடுபிடி வீரர் சகோதரர் மூர்த்தி மாடு. ஒரு போன் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, எடுத்துக்கங்க. பிரபல சிறந்த மாடுபிடி வீரர் மூர்த்தி மாடுப்பா. மேடுபடி மூர்த்தி மாடு.
வர்ற மாடு இழுத்து விடு, வேகமா இழுத்து விடுங்க. வரட்டும் மாடு.
ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும் பிரதர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
மாடு அவுக்கணும்னா உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போங்க.
வேலுப்பா. சிங்கமால் கோயில் மாடு வேலு.
மாட்டுக்கார வெளியே போ, பிரைஸ் இருக்காது. மாடு எப்படி வேணும்னா வெளியே போ.
ஏய் விட்டு விட்டு விட்டுருப்பா. அதான் நேரம் ஒரு மாடு பிடிச்சிருக்கேன், ஒரே
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கயிறோட கமிட்டி கயிறு ஓட அனுப்புறீங்க.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஏ கேட்.
ஆர்டிஓ பண்ண சொன்னா கேளுங்க, டிசிபி சார் பாருங்க. நாம் தமிழர் கட்சி மாவட்ட கிழக்கு மாவட்ட நாகர சர்மா திருச்சி திருவானைக்கோயில் ராஜேஷ் மாடுப்பா.
கையில் இருக்க கத்தி அது வேலை செய்யாதா?
திருச்சி திருவானைக்கோயில் ராஜேஷ் மாடுப்பா.
கை தான் பண்றது இன்னொரு பக்கம்.
அடுத்து அடுத்து கயிறு எடு, கயிறு எடு, கீழே கயிறு வேற எடுத்துக்கோ.
புதுமனை சில வாத்தியார் மாடுப்பா பாகுபலி. அழகு அழகா சூப்பர் மாடுங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்ல வருது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மதுரை தேவா அவர்களை வருக வருக நான் கூட வரவேற்கின்றோம். மாடு மேல சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மதுரை அண்ணன் தேவா அவர்களை அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம்.
ஆ போட்டு போட்டு மாடு போயிடுச்சு.
ரன்வேல எதுக்குப்பா இத்தனை பேர் நிக்கிறீங்க? உரிமையாளர்கள்,
ஆத்தாடி சூப்பர் மாடு, அழகா அழகா. Madurai S S colony engineer Dinesh மாடு, குட்டை குருஸ் மாடுதான். மாடு வெற்றி பெற்றது. அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்து அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இந்த மாடுக்கு பரிசு கிடையாது.
அழகு அழகு விட்றா நல்லா படி. சூப்பர் காலை சூப்பர் வீரர். ஒரே ஒரு மட்டும் விட்டுறாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வெளியில வந்ததுக்கப்புறம் பிடி பார்த்தமே.
வாடா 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 வாடா. கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. விடு தம்பி, பாவம் அதுவே தொத்தல. ஏய் தம்பி விட்றா தம்பி, நீ அமுக்குற அமுக்கல பரிசுல தம்பி விட்டு தம்பி இருக்க பாவம், அது ரொம்ப தொத்தலா இருக்கு. ஆமா இதெல்லாம் புடிச்சு வச்சுக்க. விட்றா விட்றா தம்பி, பாவம்டா மாறா. ஐயோ ஐயோ கிறுக்கு தள்ளி விழுந்துருச்சே. ஏய் தம்பி டேய் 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 டேய், நான் அவனே பிடிக்கலாம், இவன் ஒருத்தன் நான் கிறுக்கலாம். ஐயோ அப்பா டேய் தம்பி விட்டுரு தம்பி, புடிக்க வச்சுக்க.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
கிடையாது கிடையாது சொல்லிட்டானே. யார் இந்த மாடு பிடிக்கணும்னு பரிசு சொல்லியிருக்கு, வேணாம் தம்பி. அது இருக்கிற பாவம் முப்பது கிலோ கூட இல்ல, அதை பிடிக்கிறீங்க.
அடுத்த மாடு,
ஆனா பரிசு இப்ப காலை மேல வெளில போய் எடுத்துட்டு மாடு சப்போர்ட் பண்ணி போச்சுன்னா நீங்க உள்ள வந்துட்டு இருக்கு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
டாடா ஏஸ் கொஞ்சம் நீங்க மூவ் பண்ணி அங்க போயிடலாம்.
அவங்க வேடிக்கை பார்க்கணும்ல.
ஏதாவது இடிச்சுக்க
ஒருத்தர் ஒருத்தர் மணி யாருக்கு யார் மாடு பாரு. ஏய் ஏய் என்ன இப்படி என்ன மாடாது? யார் மாடா ஏங்கிறாங்க.
மாட்டு
நம்ம ஏ மாடுப்பா, மாடு வெளி பண்றதுப்பா.
அது லெஃப்ட் சைடு
வர எல்லா மாடுமே சரி. இதை மட்டும் நான் சரி ரெண்டு சோடி சேர்த்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, மாட்டுல முதல் பரிசு அடிச்சு போயிடலாம்.
அறுத்து அறுத்து.
தயவு செய்து அவங்களை கத்த விடாம சொல்றது கேளு, இழுத்து வச்சாருங்க. அழகடா அழகடா. ஒத்த வீதி குலசேகர் மாடுப்பா, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போலீஸ், இந்த பேரிகேட்ல இருக்கக்கூடிய போலீஸ்
வெரி சார், வெரி சார், போடுங்க சார். மாடு வெற்றி பெற்றுப்பா.
மாடு
எல்லா மாட்டுக்குமே ரொக்க பரிசு எழுதுறாங்க. ஜல்லிக்கட்டு ராஜேந்திரன் ஐநூறு ரூபாய்.
மாடு மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. ஜல்லிக்கட்டு ராஜேந்திரன் ரொக்க பரிசு ஐநூறு ரூபாய். அருள்மிகு முனியாண்டி சாமி குலமங்கலம் அருள்மிகு முனியாண்டி சாமி மாடுப்பா.
ஏ மாடு ரெண்டு பேர் புடி, மாடு ரெண்டு பேர் புடி.
ஏய் ஐயே ஓடியரா ஓடியரா.
கையில பிடிக்க மாட்டீங்களா நீங்க?
மாட்டுக்காரன் கயிறு
பிடிச்சா தானேங்க பிடிக்க முடியும்.
நரசிங் தினேஷ்குமார் மாடு தேவராஜ். ஆத்தா யாத்தே அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஜல்லிக்கட்டு அண்ணன் ராஜேந்திரன் ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிட்டு போயிருந்தேன். திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் மலைவரம்பூர் மலைக்கோவில் ரெஜி மாடு.
கேட்ட போடு, கேட்ட போடு.
திருவரம்பூர் மலைக்கோவில் ரெஜி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேரிகேட்ல இருக்கக்கூடிய போலீஸ்,
அருமையான மாடு வெற்றி பெற்றது. எல்லா மாடுமே ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிட்டு போயிருங்க.
லெஃப்ட் சைடு பேரிகேட்ல இருக்கக்கூடிய போலீஸ்.
வாடிப்பட்டி டிராக்டர் முருகேசன் மாடு வேதா சார், எல்லாத்துக்கும் கொஞ்சம் அனுப்புங்க சார். வாடிப்பட்டி டிராக்டர் முருகேசன் மாடு வேதாப்பா சார். இந்த சைடுல நிக்கிற பைசல அனுப்பி போறாங்க, அனுப்புங்க சார். இந்த சைடுல பின்னாடி மாடு வெற்றி பெற்ற ரொக்க பரிசு
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
கோச்சுக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி வேங்கூர் ஆதி மாடு வேங்கை அப்புப்பா. திருச்சி வேங்கூர் ஆதி மாடு வேங்கை அப்பு கொடுங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு வெற்றி பெற்ற ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிக்கோங்க. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரம் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
டாடா ஏஸ் போலீஸ் கொஞ்சம் ரன்வே மட்டும் கிளியர்.
சூப்பர் அருமையான மாடு.
மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு வெற்றி பெற்றது. எப்ப கோச்சுக்காதீங்கப்பா, நான் பரிசு இல்ல பவுடர் போட்டதுனால.
மாட்டின் மீது பவுடர் போட்டு வருவதனால இந்த மாடுகளுக்கு பரிசு கிடையாது.
திருச்சி அரசக்குடி எஸ்கேடி குமார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. நான் ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரம் ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. அழகா அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தரியாத்தே அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஏன்டா மறிக்கிறீங்க? என்னடா பண்றீங்க? வீட்டுல ஒரு வேலை சொல்ல ரேஷன் கடைக்கு பதிலா பேச மறிக்கிற ஐந்து மாடு மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாடு ரிட்டர்ன்ல வருது. போலீஸ்
சிவகங்கை சீமை கட்டமன் கோட்டை முனியாண்டி கோயில் மாடுப்பா.
உள்ள வாங்க, சீக்கிரம் வெளிய வாங்க.
மாடு ரிட்டர்ன்.
எஸ்பி போர்படை மருது, எஸ்பி போர்படை மருது மாடு.
ஏய் மாடு ரிட்டர்ன்யா, மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க.
அது எங்கிட்டு போகிறது தெரியாம நிற்கிறது.
போடா கருப்பு சட்டை
கருப்பு சட்டை இப்பதானே தூக்கி போட்டு மாடு வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு வாங்கி ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரம் ரொக்க பரிசு வாங்கி வா வா. பச்சை போட்டு வளையக்கோட்டை வா வா பிரதர்ஸ் தீ பிரதர்ஸ் அஸ்லம் பிரதர்ஸ் மாடு.
கேட்ட போடு.
அண்ணே காலை உரிமையில ரொக்க பரிசு வாங்கிங்க. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரம் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிங்க. கே ஒருத்தர் ஒருத்தர் அது மாதிரி நல்லபடியா இருக்கணும். இருக்கிற கொஞ்சம் நாள் யாரா டீசென்டான மனுஷன் தெரியாம பண்ணிட்டாங்க கோச்சுக்காரு.
இந்த பேரிகேடிங் எதுக்கு எது ஏறி குதிச்சிட்டு இருக்கீங்க?
ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
போலீஸ் கொஞ்சம் உங்களை
ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரம் ரொக்க பரிசு எல்லா மாடுக்கும் வந்து வாங்கிக்கங்க. ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. தெரியும் மேடம் ஆக்ஷன் பண்றாங்க.
பரிசு போடாதீங்க. பரிசு கிடையாது.
எப்பா சொல்லிட்டாங்கப்பா, கோச்சுக்காதீங்கப்பா. மாடு வெற்றி பெற்று பரிசுல கோச்சுக்காதீங்க மேடம் சொல்லிட்டாங்க.
இப்படி தார் குச்சி போடு, தார் குச்சி போடு.
இந்த பையன் இந்த பையனை பிடிங்க, இந்த பையனை பிடிங்க. ஏய் இந்த பையனை பனியனே போடல மாடு பிடிக்கிறேன்.
மாடு அறுக்க முடியாது, மாடு அறுக்க முடியாது, மாடு அறுக்க முடியாது.
அந்த பையனை பிடிங்க.
ஜல்லிக்கட்டு அப்படியே நிப்பாட்டு, மாடு அறுக்க முடியாது.
நீங்க எல்லாரும் எல்லை கோட்டை தாண்டி போங்க. மாடு அவுத்ததை எல்லாம் கிளியர் பண்ணுவோம்.
மாடு அறுக்காத, மாடு அறுக்காத, மாடு அறுக்காத, மாடு அறுக்க
அவன் என்ன பனியனே போடல மாடு பிடிக்க.
வெளியே போக சொன்னேன். பரிசு கிடையாது இந்த மாடுக்கு.
கமிட்டி மாடு அறுக்க கூடாது, அறுக்க கூடாது, அப்படியே விட்டுறணும். மாடு அறுக்க கூடாது பேரு அதே மாதிரி வந்தா மாடு அறுக்காதீங்க.
மாணிக்கம்பட்டி ஆர் எம் கே பிரதர்ஸ் மாடு.
ஏய் கையில போடு, ரெண்டு கையில போடு.
Madurai Manikkampatti R M K brothers மாடு தான்.
உரிமையாளர்
மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ரொக்க பரிசு வாங்கி ஐநூறு ரூபாய்.
இல்லாம போலீஸ்
இருபத்தி ஒன்பது மாடு தான் பாருங்க. ஜல்லிக்கட்டு முடியும் போது இருபத்தி ஒன்பது மாடு தான் இருக்கு. அவ்வளவுதான் மேடம், அவ்வளவுதான் இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி வந்து ரொக்க பரிசு வாங்கி அந்த வீர மாவட்ட ஆதிசந்திர சேதுபதி திருச்சி காமாட்சி மாடு.
ஏய், வழிய விடு, டேய். வழிய விடு. வெளியே போடா. ஆள வெளியே விடு. கபடி மாட விடுயா. ஏய், கபடி மாட விடு. கேட்டை க்ளோஸ் பண்ணு.
மாட்டை விட்டுருங்க, விடுங்க, மாட்டை விடுங்க, அவுக்காம
கேட்டை க்ளோஸ் பண்ணு. ஏய், கேட்டை க்ளோஸ் பண்ணியா? மாட விடு அப்படியே.
ஏய் தம்பி, பிடிக்கூடாது தம்பி.
இந்த மாடு பிடிக்க தேவையில்ல.
பிரைஸ் கிடையாது. அது பிரைஸ் கிடையாது அதுக்கு.
இல்ல இல்ல, அந்த மாதிரி பிடிக்கூடாது. முன்னூத்தி மூணு மாடு அவுக்க கூடாது.
அறுத்து விடு, அறுத்து விடு. வெளியே போயிடும்.
இல்லைங்க,
புரிஞ்சு பாரு, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு நாள் மாட்டோம். அழகா அழகா தம்பி, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அப்படியே சூப்பரா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் ரொக்க பரிசு தான் பாரு.
இருக்குங்க, கொஞ்சம் உரிமையாளர் பிடிங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஐயா ஐயா உருள்றாயே. ஜல்லிக்கட்டு ராஜேஸ்வரன் சிறப்பு.